அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு I N F J என்பதற்கான ஏழு அறிகுறிகள். Myers Briggs Type Indicator M B T I என்பது ஒருவரின் ஆளுமையை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவியாகும். இது ஒரு தனிநபரின் விருப்பங்கள், பண்புகள், செயல்பாடுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆளுமை வகைகளாக வகைப்படுத்துகிறது. எம்பிடிஐ ஆல் வகைப்படுத்தப்பட்ட பதினாறு ஆளுமை பண்புகளில் INFJ உம் ஒன்று. இது இன்ட்ரோவர்ட், இன்ஸ்டிடியூட், ஃபீலிங் மற்றும் ஜட்ஜிங் போன்றவற்றை குறிக்கிறது. இத்தகைய குணம் கொண்டவர்கள் பொதுவாகவே வழக்கறிஞர்கள் அல்லது ஆலோசகர்கள் என அழைக்கப்படுகின்றனர். இந்த பதிவில் INFJ பண்பை கொண்டவர்களின் ஏழு அறிகுறிகளை தான் பார்க்க போகிறோம். ஒன்று, ஆழ்ந்த புரிதல். INFJ பண்புடையவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை நன்றாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். பிறரது உணர்வுகளை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். இதனால் அவர்களால் பிறருக்கு எது போன்ற ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்பது நன்றாக தெரியும். இரண்டு, உள்ளுணர்வு. உள்ளுணர்வை அதிகம் நம்பும் INFJ குணம் கொண்டவர்கள் அவர்களின் முடிவுகளை உள்ளுணர்வின் அடிப்படையிலேயே எடுக்கின்றனர். எதையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கும் திறன் இவர்களுக்குள் இருக்கும். எனவே எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்வதற்கான மாறுபட்ட சிந்தனை இவர்களுக்குள் அதிகம் இருக்கும். லட்சியம். உண்மையான ஐஎன்எஃப்ஜேக்கள் அவர்களின் லட்சியத்தால் அதிகம் இயக்கப்படுகின்றனர். அவர்களது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளும் விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த பெரிதும் முயல்வார்கள். நான்கு, மற்றவர்களுடன் ஆழமான தொடர்பு. பிறருடன் பழகும்போது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். தங்களின் தேவைக்காக யாருடனும் பழக மாட்டார்கள். உறவின் நன்மைக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அன்பு மற்றும் பாசம் போன்ற விஷயங்களுக்கு ஏங்கும் இவர்கள் சமூகத்தில் பெரிய கூட்டத்துடன் பழகுவதை விட ஒரு சில உண்மையான நண்பர்களுடன் இருந்தாலே போதும் என்பதை அதிகம் விரும்புவார்கள். ஐந்து, கிரியேட்டிவிட்டி. ஐஎன்எஃப்ஜேக்கள் அதிகம் கிரியேட்டிவிட்டி கொண்டவர்கள். அவர்களுக்குள் இயல்பாகவே திறமை ஒளிந்திருக்கும். பெரும்பாலும் எழுத்து, கலை, இசை அல்லது மற்ற பிற கிரியேட்டிவ் விஷயங்களில் அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். இந்த ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபடுவதால் அவர்களது எண்ணம் எப்போதும் வித்தியாசமாக சிந்திப்பதையே அதிகம் விரும்பும். ஆறு, நம்பகத்தன்மையுடையவர்கள். பிறரையும் தங்களையும் அதிகமாக நம்பக்கூடியவர்கள் இவர்கள். எதை பற்றியும் தேவையில்லாமல் சந்தேகிக்க மாட்டார்கள். பிறருக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை அதிகம் விரும்புகிறார்கள். இவர்களது வாழ்வில் பெரும்பாலும் சுய பரிசோதனை, தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபடுகின்றனர். இது அவர்களை நம்பிக்கைக்குரியவர்களாக மாற்றுகிறது. ஏழு, வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுபவர்கள். சராசரி மனிதனைப் போல வாழ்க்கை ஏதோ ஒரு மாதிரி வாழ்ந்துவிட்டு போவோம் என்றில்லாமல் தங்களின் பிறப்புக்கான அர்த்தத்தை தேடுபவர்களே INFJ. இந்த உலகில் அவர்களுடைய தனித்துவமான பங்கு கண்டுபிடித்து நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த அதிகம் விரும்புகிறார்கள்.
எனவே ஆலோசனை, கற்பித்தல் மற்றும் பிறருக்கு உதவி செய்தல் போன்ற செயல்பாடுகளில் இவர்கள் அதிகம் ஈடுபடுகின்றனர். சரி, இந்த ஏழு பண்புகளில் உங்களுக்கு என் எத்தனை பண்புகள் ஒத்துப்போகின்றன என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.